கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் ஏமாத்தலான்ங்கிறேன். இதான் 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 தெரியல உனக்கு, உனக்கு தெரியல உனக்கு, இதான் என்னது தெரியல உனக்கு. இப்போ சூன்யம் அடைய பொருளுக்கும் மாநிலம் என்னன்னா ஜீவாயாவை கேளுங்கன்றான். என்னத்துக்குமா எப்போனா எப்படி வேணா மனநிலை ஜீவா எப்போ பார்த்தாலும் அப்படியே சாந்த சுரபியாகவே இருப்பார். என்ன இப்போ சிட்டி பாருங்க என்ன பண்ணுறாரு பார்க்கலாம். மனநிலையெல்லாம் ஒன்றும் இருக்காது. இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்கன்னா முடிவு பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க? ஓஹோ இந்த மாதிரி ஒரு மனநிலை வச்சுன்னா வந்துடும் பொழுதுன்னு நினச்சி யார் ஏமாத்துறதுக்கு என்ன கேட்குறீங்க? என்ன கதை இதெல்லாம்? பொறுப்பாக இருங்க, பயிற்சி பண்ணுங்க, தானா என்ன ஆகும்? அது என்னைக்குனா நடக்கும், எப்போ வேணா நடக்கும். எப்படி நடக்காமல் கூட தான் போட்டோமே, என்ன இப்போ உங்கள் பிரச்சனை? பயிற்சி பண்ணால் ஆரோக்கியமாக இருக்குதா இல்லையா? மூன்றாவது கண் விழிப்பு வந்துச்சா இல்லையா? பசி எடுக்குதா இல்லையா? தூங்குறியா இல்லையா? நல்லா சாப்பிட்றியா இல்லையா? வாழ்க்கை புரியுதா இல்லையா? கேள்வி கேட்குற சந்தர்ப்பம் கொடுத்துருந்தா இல்லையா? நல்லா இருந்துட்டு போயா? ஞானம் மஞ்சாங்க நாஞ்ச மணி சூன்ய தரிசனம் பண்ணுறவர் எப்படி இருப்பார்? இப்போ எனக்கு அப்படி இருக்குது, இப்படி எதுக்குன்னு கேட்குறேன் நான். ஏமாத்துறதுக்கு இல்லை. இருக்கிற புக்கெல்லாம் ஃபஸ்ட்டு இப்படி தான் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு போயேன். என்னை விட தாத்தாலாம் எழுதிட்டு போய்க்கிறான். கைவல்ய நவநீதம் வருது உரைநடையில், அது பச்சிரு என்ன பண்ணுறேன்? நான் இப்போ வந்து ஏழாவது உலகத்தில் இருக்கிறேன். அந்த புவனங்கள் 7, மேலே 7 கீழே 7 4 நான் எழுதியெல்லாம் வச்சுக்கிறேன். அவர் தெளிவாக தான் சொல்லிட்டு போய்க்கிறாரு. நல்ல வேளை வெட்ட வெளின்னு மட்டும் சொல்ல மாட்டார், போட்டு போட்டு குழப்பியிருப்பார். மூச்சுத்துவம் பிரம்மம் அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பார். உனக்கு புரியுதோ இல்லையோ தெரியல, நான் அந்த வெட்ட வெளின்னு வர சொல்லிட்டாரு, அந்த வார்த்தையை எடுத்துட்டு போட்டுருவேன். நீ அந்த புக்கை பச்சு நீயே சொல்லலாம், நானும் ஞானம் வச்சுட்டேன். என்ன இப்போ பிரச்சனை உனக்கு? இல்லை, எவ்வளோ பேர் பாதியாருங்க ஏமாத்திங்கிறாங்க, எவ்வளோ இமாமுங்க ஏமாத்திங்கிறாங்க, எவ்வளோ பூசாரிங்க ஏமாத்திங்கிறாங்க. அம்மனே மேலே வந்து இறங்கின்னு ஆடுனுங்கிறாங்க. ஜிகு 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 ஏகத்தை மயக்கிடுவேனே, யாரடி மோகினி கேளடி. இப்போ சூன்ய தரிசனம் பார்க்குற மனநிலை எப்படி இருக்கான்? அவள் தான் சொல்லிட்டு உடனே போதும் அந்த மாதிரி வச்சிங்கன்னு பற்றியா இப்போ நான் சூன்ய தரிசனம் பண்ணிட்டுக்கிறேன். நல்லா இது கேள்வி இல்லை, நம்ம தமாஸ் பண்ணுறாங்க. எதிர்பார்க்காத என்ன பிரச்சனை? கேட்குதுன்ற நான் கேட்குன்றேன். நாதம் சூன்யம் பார்க்க முடியுன்றேன், ஆமாம் ஒத்துக்கோ, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. மனநிலை எப்படி இருக்குன்னா ஒத்துக்கிற மனநிலை இருக்கும், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள்னா ஒத்துப்ப. அடைய போகிறவன் என்ன பண்ணுவான்? ஒத்துப்பான். அடைய முடியாதவன் ஒத்துக்க மாட்டான். ஏன்? அவனுக்கு இல்லை, அதனால என்ன பண்ண மாட்டான்? ஒத்துக்க மாட்டான். இவ்வளோதான் விஷயம். ஏற்றுக்கொள்ள முடிஞ்சால் அவனுக்கு அடைய போகிறேன்னு அர்த்தம். ஏற்றுக்கொள்ள முடியலன்னா அடைய மாட்டான். அந்த மனுஷன் ஏற்றுக்கினாரு, போனார், பயிற்சி பண்ணாரு, நடந்துச்சு, அவ்வளோதான். அதே மாதிரி இருந்துருன்ற நான் உனக்கு அப்பப்போ டைலாமா ஆகாது. டைலாமா டைலாமா டைலா டைலா டைலாமா. என்ன 3 மாசமா பயிற்சி பண்ணலன்றான். அவன் டாக்டர் கூப்பிட்டு உனக்கு இதயம் வேஸ்ட்டாக போயிடுச்சு, அவள் தான் நீ சேர்த்துருவே போடா, ஏன் ஜெகரம் பண்ணுன்றான்.
ஏன் பயிற்சி பண்ண மாட்டே? சும்மா தானே, அப்போ சும்மா தானே பண்ணுற? அதெல்லாம் கிடையாது. அவன் சூன்ய தரிசனம் பண்ணுறவர் இனிமேல் பயிற்சி பண்ண மாட்டாருன்னு சொல்லிடுறேன். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.